இன்று காலை எழுந்த உடனே காலையில சோசியல் மீடியா போனா ஒரே பரபரப்பு. திமுக காரங்க கண்டனம் தெரிவிச்சு அறிக்கை போட்டுட்டு இருக்காங்க, பிஜேபி காரங்க சங்கிகள் ஒரே கொண்டாட்டம். அவ்வளவுதான், திமுக தோத்துருச்சு, துணைவேந்தர் நியமனம் ரத்தாயிடுச்சு, அவ்வளவுதான் என்று பிஜேபி காரங்க சங்கிகள்லாம் ஒரே கொண்டாட்டம். என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு ஒண்ணுமே புரியல. ஏன்னா நேற்று இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் ஆன்லைன்ல இருக்கிறேன், செய்திகள் கவனிச்சிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஒரு செய்தி வரவே இல்லையே. இந்த நிகழ்வு இந்த செய்தி எப்ப வந்திருக்கும், எப்படி இது வந்து சோசியல் மீடியாவுல பரபரப்பா பரவிட்டு இருக்கு என்று ஒரே எனக்கு ஒரு சந்தேகம். இது உண்மைதானா இல்ல பழைய செய்தியை எடுத்து இப்ப போட்டுட்டு இருக்காங்களா என்று எனக்கு ஒரு சந்தேகம். சரி, இந்த சந்தேகத்தை கிளியர் பண்ணிக்கலாம், என்ன நடந்தது என்று எனக்கு நான் வந்து நண்பர்கள்ட்ட கேட்டேன். அது என்ன நடந்தது ஏது நடந்தது என்ன அப்படி ஒரு பரபரப்பு என்று பாக்குறதுக்கு தான் இந்த காணொலியை நம்ம பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அதாவது திருநெல்வேலியில இருக்கிற பிஜேபி தலைவர், அந்த மாவட்டத்துல ஒரு தலைவரா இருக்கக்கூடியவங்க, அவங்க வந்து வழக்கு தொடுக்க வேண்டியது அவங்களுக்கு மதுரை கோர்ட்டு தான். அங்க வழக்கு தொடுக்காம சென்னை உயர் நீதிமன்றத்துல வந்து வழக்கு தொடுக்கிறாங்க. அதுவும் விடுமுறை காலத்துல இப்போ வந்து அவசர அவசரமா வழக்கு தொடுக்கிறாங்க. இது இந்த என்ன வழக்கு என்றால், துணைவேந்தர்கள் கவர்னர் நியமிக்கிறதுக்கு ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் தடை விதிச்சிருந்தது. அந்த தடையை இடைக்க நிறுத்தி வைக்கணும், உச்ச நீதிமன்ற தீர்ப்பை நிறுத்தி வைக்கணும் என்று சொல்லி வழக்கு தொடுத்திருக்காங்க உயர் சென்னை உயர் நீதிமன்றத்துல. அப்போ வந்து நம்முடைய அரசு தரப்பு வக்கீல்கள் வாதாடுறாங்க, இது சரியான ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டு. இது வந்து ரெண்டாவது வந்துட்டு இப்ப வந்து விடுமுறை காலம், விடுமுறை காலத்துல நீங்க அவசர வழக்காக விசாரிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு, இப்ப விசாரிக்க வேண்டாம், உச்ச நீதிமன்றத்துல நிலுவையில இருக்கு, நாங்க அங்க பாத்துக்கிறோம், அங்க நீங்க வந்து வழக்க பாத்துக்க சொல்லுங்க என்று சொல்லி அரசு வழக்கறிஞர்கள் வாதாடுறாங்க. ஆனா இது அரசு வழக்கறிஞர் சொல்றது எதையுமே கேட்காம தீர்ப்பு என்ன தீர்ப்பு, எப்போதுமே தீர்ப்பு சொல்லும் போது மைக்க வந்து ஆன் பண்ணிட்டு மைக்ல தான் வந்து தீர்ப்பு வாசிப்பாங்க. ஆனா இந்த வழக்குல மட்டும் மைக்கை ஆஃப் பண்ணிட்டு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. நம்ம அரசு வழக்கறிஞர்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியவே இல்லை. தீர்ப்பு என்ன சொன்னாங்கன்னு தெரியாம போய் என்ன தீர்ப்பு சொன்னீங்க என்று கேட்டதுக்கு, நாங்க இணையதளத்துல அப்லோட் பண்ணிடுறோம், அப்ப அதுக்கு பிறகு நீங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க என்று சொல்லி அரசு வழக்கறிஞர்களையும் அவமானப்படுத்திட்டாங்க. இதுதான், இதனாலதான் நேத்து எப்பயுமே கோர்ட்டு நடைமுறை வந்து காலையில பத்து மணிக்கு ஆரம்பிச்சு மதியம் முடிஞ்சிரும்.
அப்போ எப்படி இந்த முக்கியமான அரசு தீர்ப்புலாம் வந்துட்டு பத்து பதினொன்றைக்கெல்லாம் வெளியில வந்துரும் தீர்ப்புகள், என்ன நீதிபதிகள் சொன்னாங்க என்று பதினொன்றரை மணிக்கெல்லாம் வந்துரும். ஆனா இந்த வழக்கு நைட்டு வரைக்கும் விடி விடியவில்லை, காலையில ஏன் வந்தது அப்படின்றதுக்கு இதுதான் காரணம். மைக் ஆஃப் பண்ணிட்டு தீர்ப்பை வாசிச்சுட்டு, அதாவது அரசு தரப்பு வைக்க தமிழ்நாடு அரசு தரப்பு வழக்கறிஞருக்கு தெரியக்கூடாது என்பதற்காக மைக் ஆஃப் பண்ணிட்டு தீர்ப்பு வாசிச்சுட்டு உங்களுக்கு வேணும்னா நீங்க போய் இணையத்துல பாத்துக்குங்க என்று சொல்லிட்டாங்க. அதற்கு பிறகுதான் இணையத்துல வந்து லேட்டா தானே அப்லோட் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு காலையில வந்து இந்த இந்த பரபரப்புக்கு காரணம் இதுதான், காலையில இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த பிஜேபி காரங்க எப்பயுமே திருட்டு அந்த முளமாரித்தனம் பண்றதெல்லாம் பக்கா கில்லாடிங்க. அந்த விதத்துல இந்த காரியத்தை பண்ணனது யாருன்னாக்க ஜி ஆர் சுவாமிநாதன் என்ற ஒரு நீதியரசர். அவருக்கு பேரு நீதியரசர், நீதியே இல்லாதவருக்கு பேரு நீதியரசர். இன்னொருவர் வந்து சக்திவேல் என்பவர், லட்சுமி நாராயணன், வி லட்சுமி நாராயணன் அமர்வு. அவர் வந்துட்டு இந்த துணைவேந்தர் நியமன சட்டத்தை இடைக்கால தடை விதித்து இந்த ரெண்டு நீதியரசர்களும் வந்து இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. அதுக்குதான் வந்து அக்கா வழக்கறிஞர் அருள்மொழி அக்கா கேள்வி எழுப்பியிருக்காங்க. மனுதாரர் தாக்கல் செய்த ஆவணமே போலியானது என்று தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர் சுட்டிக்காட்டிய பிறகும் அந்த ஆவணத்தை ஆய்வு கூட செய்யாமல் இடைக்கால தடை வழங்க வேண்டிய அவசியம் என்ன? அந்த ஆவணத்தை ஆய்வு கூட செய்யலையாம். அக்காவும் ஒரு ஹைகோர்ட் வழக்கறிஞர், அதாவது அருள்மொழி அக்கா திராவிடர் கழகத்தோட பிரச்சார கழக செயலாளராக இருக்காங்க. அவங்களும் ஒரு ஹைகோர்ட் வழக்கறிஞர், அவங்களுக்கும் நடைமுறைகள் தெரியும். அவங்க அவங்க இன்னைக்கு வந்து முகநூல்ல பதிஞ்சு அதுக்கப்புறமா தான் இந்த விஷயம்லாம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதே போல நண்பர்கள்ட்ட கேட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன். வழக்கு உச்ச நீதிமன்றத்திற்கு மாற்ற கேட்டு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. அதனை அவசர வழக்காக எடுப்பதற்கு உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியிடம் வேண்டுகோள் வைக்கப்பட்டுள்ளது என்பதை அரசு வழக்கறிஞர் தெரிவித்த பிறகும் ஒலிபெருக்கியை அணைத்துவிட்டு உத்தரவு போடுவது அரசு வழக்கறிஞர்களுக்கு நடந்த அவமதிப்பா? ஒண்ணு, உச்ச நீதிமன்றத்தையும் அவமதிச்சிட்டாங்க. ஏற்கனவே இந்த வழக்கு வந்துட்டு உச்ச நீதிமன்றம் தான் தீர்ப்பு சொல்லியிருந்தது. கவர்னர் ஒன்னும் சூப்பர் தனிப்பட்ட முறையில அதிகாரம் படைச்சவர் இல்ல, செல்வாக்கு பெற்றவர் இல்ல. அவர் அரசியலமைப்பு சட்டத்தை தான் செயல்படணும். அவர் வந்து அமைச்சரவையுடைய கருத்துக்களுக்கும் அமைச்சர்களுக்கும் உட்பட்டவர் தான் என்று அவருக்குன்னு தனிப்பட்ட முறையில செல்வாக்கு இல்லைன்னு உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே சொல்லிருச்சு. போன மாசம் தீர்ப்பு வந்துருச்சு. இதை வந்து திமுக காரங்க கொண்டாடிட்டாங்க. வெற்றி விழாவும் முதல்வருக்கு எடுத்தாச்சு.
இதை பொறுத்துக்க முடியாத பிஜேபிக்காரங்க சங்கி நீதி அரசர்களை வச்சு இப்படி இடைக்கால உயர் நீதிமன்றத்துல நீதி சரி இல்லை அப்படின்னா அதை போய் மேல்முறையீடு உச்ச நீதிமன்றத்துல சொல்லி அதுக்குண்டான நியாயத்தை வாங்கிட்டு வரலாம். உச்ச நீதிமன்ற தீர்ப்பு சொன்ன பிறகு உயர் நீதிமன்றத்துக்கு வரலாமா? உயர் நீதிமன்ற நீதிபதிகள் தீர்ப்பு சொல்லலாமா? இடைக்கால தடை விதிக்கலாமா? அப்போ மீண்டும் இந்த சங்கி ஜி ஆர் சுவாமிநாதனும் லட்சுமி நாராயணனும் குட்டு வாங்குவாங்க என்று இதன் மூலமா தெரிய வருது. எல்லாம் இணையத்துல எல்லாம் தந்தை பெரியார் அவர்கள் பேசி சொன்ன அந்த பேச்சை தான் வந்து எல்லாம் பகிர்ந்துட்டு இருக்காங்க. என்னன்னா, நாம் போராடி சட்டங்கள் கொண்டு வரும் நாளில் நீதிமன்றத்தை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பான் பாப்பான் என்று தந்தை பெரியார் பேசினதை இன்னைக்கு எல்லாம் மீடியாவில வந்து பகிர்ந்துகிட்டு இருக்காங்க. அதை நான் கொஞ்சம் இந்த மாதிரி மாத்தி பே பேசுறேன். அன்னைக்கு பெரியார் சொன்னது வந்து அது சரியாக இருந்திருக்கலாம். நாம போராடி சட்டம் கொண்டுட்டு வரும்போது பாப்பான் வந்து தடுத்து முட்டுக்கட்டை போடுவாங்க, த நீதிமன்றத்தை தன் கட்டுப்பாட்டில் வச்சிருப்பாங்க என்று அன்னைக்கு பெரியார் பேசுனது சரியாக இருக்கலாம். ஆனால் இன்று உச்ச நீதிமன்றத்துல பார்ப்பனர் அல்லாத நீதிபதிகளும் இருக்காங்க, உச்ச நீதிமன்றத்திலயும் இருக்காங்க, உயர் நீதிமன்றத்திலயும் இருக்காங்க. அப்போ சங்கி பாப்பா நீதிபதி தீர்ப்பு கொடுத்தா நீ இடைக்கால தடை விதிச்சாக்க நாங்க உச்ச நீதிமன்றம் போய் எங்களுக்கு உண்டான நீதியை பெற்று வருவோம். இங்கு சமூக நீதி காவலராக ஜெய் பீம் என்று சொன்ன பி ஆர் கவாய் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக ஒருத்தர் இருக்கார். சமூக நீதியை காப்பாத்துறதுக்காக வேண்டி அவர் மூலமாக நாங்கள் நீதியை பெற்று வருவோம். தந்தை பெரியார் அவர்கள் என்ன சொல்லி எல்லாத்தையும் படி படின்னு சொன்னாரோ, எதற்காக வேண்டி அந்த சமூக நீதியை நிலை நிலைநாட்ட வேண்டும் என்று தாழ்த்தப்பட்டவோர் பிற்படுத்தப்பட்டோர் எல்லாரும் படிக்கணும்னு சொன்னாரோ, அவருடைய அந்த லட்சியமும் நிறைவேறி இன்னைக்கு பி ஆர் கவாய் அவர்கள் அண்ணல் அம்பேத்கர் இயற்றிய சட்டத்தை நடைமுறைப்படுத்த இன்னைக்கு தலைமை நீதிபதியே இருக்கார். இந்த கொண்டாட்டம், இந்த கண்டனங்கள் கொண்டாடி இன்னைக்கு வந்துட்டு வீரமணி ஆசிரியர் வீரமணி ஐயா அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க மற்றும் அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த கண்டனங்கள் தெரிவிச்சு முடிக்கிறதுக்குள்ள அடுத்த ஒரு கொண்டாட்ட செய்தி உச்ச நீதிமன்றத்துல இருந்து வந்துருச்சு. அது எப்பயும் போல இன்னைக்கு பத்தரை பதினோரு மணிக்கெல்லாம் அந்த செய்தி வழக்கமா வர அந்த கோர்ட்டு நீதி நீதி வழங்கக்கூடிய அந்த நேர நேரத்துக்கு வந்துருச்சு. அந்த செய்தி என்னன்னாக்க, தமிழ்நாடு அரசாங்கம் மீது அமலாக்கத்துறை விட்ட ரைடு குறித்து தான் அந்த கண்டனம். அதாவது அமலாக்கத்துறை டாஸ்மாக் ஊழல் முறைகேடு வழக்குல முறைகேடாக மாநில உரிமையை மீறி ஒரு அரசியல் கட்சியை போல அமலாக்கத்துறை செயல்படுகிறது என்று, அதுவும் பி ஆர் கவாய் தலைமையிலான அமர்வுல தான் இந்த தீர்ப்பும் சொல்லியிருக்காங்க, உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. இந்த இந்த தீர்ப்பும் பிஜேபி ஆளாத மாநிலங்கள் எல்லாம் ரெண்டு, ஒண்ணு கவர்னரை வச்சு மிரட்டுறாங்க, இன்னொன்னு வந்து இடியை வச்சு மிரட்டிட்டு இருக்காங்க. அத உச்சநீதிமன்ற நீதிபதி சொல்றாரு, இடியை வச்சு நீங்க என்ன பண்றீங்கன்னு நாங்க கவனிச்சுக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கோம், மாநில உரிமைகளுக்கு எதிராக செயல்பட்டு இருக்கிறீங்க, ஒரு அரசியல் கட்சியை போல செயல்பட்டு இடி செயல்பட்டு கொண்டிருக்கிறது, பழிவாங்கும் நோக்கத்தோட செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொல்லி அந்த ஈடிக்கும் ஒரு கொட்டு வச்சு இது கண்டனத்துக்குரியது என்று ஈடிய உச்ச நீதிமன்றம் கண்டிச்சிருக்குது. இன்னைக்கு ரெண்டு செய்தி வந்துட்டு மிகவும் பரபரப்பாக போயிட்டு இருக்கு. ஒண்ணு, திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் ரீதியான போராட்டம் பிஜேபி கூட அந்த போராட்டத்தையும் நடத்திட்டு இருக்குது. இன்னொன்னு, சட்ட போராட்டம் நடத்தி சட்டத்தின் மூலமாக மக்களுக்கான உரிமையை பெற்று கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த விதத்துல நேற்று நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போன நம்மளுடைய முதல்வர் அவர்கள் போறதுக்கு முன்னாடியே கல்வி நிதியாக கொடுக்கக்கூடிய பி எம் ஸ்ரீ திட்டத்தின் மூலமாக கல்வி நிதியாக கொடுக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒரு கோடி கொடுக்க வேண்டி உச்ச நீதிமன்றத்துல மனு தாக்கல் பண்ணிட்டு தான் போயிருக்காரு. அத போனதுக்கு தான் எடப்பாடி palanisamy கேட்டாரு, நீங்க தவழ்ந்து போனீங்களா, ஊர்ந்து போனீங்களா, வெள்ளை கொடி ஏந்திக்கிட்டு போனீங்களா என்று எடப்பாடி palanisamy கேட்டாரு. ஏன் வெள்ளை கொடி ஏந்துவது சமாதான கொடி தான், அது ஏந்தனா தப்பு கிடையாது. நாங்க எங்க சமாதானம் பேச வேண்டிய அவங்க பேர், நாங்க வந்துட்டு எங்க உரிமையை தான் மாநில அரசோட உரிமையை கேட்கறதுக்கும் மக்களுக்கான உரிமையை கேட்கறதுக்கும் தான் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிருக்காரு. எடப்பாடி palanisamy சொல்ற மாதிரி ஏதோ நாங்க உங்களை ஊர்ந்து போனோம்னு சொல்றதுக்காக பதிலுக்கு எங்க முதல்வரை பார்த்து சொல்றதுக்கு உங்களுக்கு அருகதையே இல்லை. அவர் இன்னைக்கு வரைக்கும் அரசியல் போராட்டமும் சட்ட போராட்டமும் நடத்திக்கிட்டு என் முதல்வர் சொன்னது போல உரிமை கொடி ஏந்தி நிக்கிறாரு. அதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு தகுதியே இல்லை. அவரே சொல்லிட்டாரு, நான் தவழ்ந்து தவழ்ந்து வந்தவன் என்று. அவரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்த பிறகு நாங்க ஊர்ந்து போனீங்க தான், தகவல் தவழ்ந்து தான் போனீங்க என்று தான் நாங்க சொல்லுவோம் உங்களை.
அதனால எங்க தலைவர்களை பார்த்து சொல்லக்கூடிய தகுதி எடப்பாடி palanisamy க்கு இல்லை. நாங்க மீண்டும் சொல்றேன், இன்னைக்கு வந்து அரசியல் ரீதியாகவும் சட்ட போராட்டம் நடத்திக்கிட்டு, அரசியல் போராட்டமும் நடத்திக்கிட்டு, சட்ட போராட்டமும் இன்றைய திராவிட முன்னேற்ற கழக அரசு நடத்திட்டு இருக்குது. ஏற்கனவே கவர்னருக்கு ஓங்கி அற கொடுத்தாச்சு உச்ச நீதிமன்றம். இப்ப மீண்டும் அவங்களே வந்து வலையில விழுந்துட்டாங்க. துணைவேந்தர் நியமனத்துக்கு இடைக்கால தடை விதித்து திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தாக்கல் செய்ய போகுது. அதுக்கும் ஓங்கி அற விட போகுது. எத்தனை அறத்தான் அந்த ஒன்றிய அரசாங்கம் வாங்கணும்னு தெரியல. அடுத்தது இப்போ இடி ரெய்டுக்கும் ஓங்கி அற விட்டுருச்சு. அடுத்தது வந்து இப்ப பிஎம் ஸ்ரீ திட்டத்துல தமிழ்நாடு அரசுக்கு கல்வி நிதி கொடுக்கறதுக்கு அடுத்த அற வாங்க பிஜேபி அரசாங்கம் தயாரா இருந்துக்குங்க. இனிமே தொடர்ந்து உங்களுக்கு இந்த அடி விழுந்துகிட்டே இருக்கும். நாங்க சட்டத்தின் உதவி கொண்டு சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காக நாங்க நீதிக்காகவும் மக்களின் உரிமைக்காகவும் போராடி கொண்டு இருப்பதனால் நாங்க தொடுக்கக்கூடிய அத்தனை வழக்கும் வெற்றி பெறும் என்று கூறிக்கொண்டு இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க நம்மளுடைய Dravida Pecharanga நேயர்கள் இந்த காணொலியை பகிர்ந்து நமக்கு ஆதரவு கொடுக்குமாறு. தலைவர் தளபதி அவர்கள் தோத்துட்டாரு, அவர் வந்துட்டு அவ்வளவுதான் முடிஞ்சிட்டாரு என்று இந்த துணைவேந்தர் நியமனத்துக்கு முட்டுக்கட்டை போட்டதுக்காக சங்கிகள் கொண்டாட்டம் போடுறதுக்கு ஒரு மணி நேரம் கூட விட்டு வைக்கல. அடுத்தது உடனே ஈடிக்கு வந்துட்டு கண்டனம் தெரிவிச்சு உச்ச நீதிமன்ற பி ஆர் கவாய் அவர்கள் தீர்ப்பு வழங்கிட்டாரு. அவங்க கொண்டாட்டத்துக்கு முழுசும் நம்ம வந்து முற்றுக்கட்டை வைக்க வேண்டும். அதுக்காக வந்து இந்த நம்ம பேச்சரங்க சேனலை பகிர்ந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.